Welcome to share market. Share மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் வந்து அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா, Sensex என்னாச்சு, நிஃப்டி என்னாச்சு, டாப் லூசர்ஸ் யார், டாப் கெய்னர்ஸ் யாருன்னு எல்லாமே பார்ப்போம். Welcome to Tamil millionaires. வணக்கம். போடலாம் போகலாம். ஓகே, இந்த லாஸ்ட் வீக் என்ன ஆச்சுன்னா, நம்ம எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்ம யாரை வந்து அதிகமாக நம்புகிறோமோ அவங்க தான் வந்து நம்மளுக்கு கடைசியில் ஆப் அடிப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி நம்ம யாருக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணுறவங்களோ அவங்க பின்னாடி ரிவீட் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ட்ரம்ப் ஜெயிக்கணும், ட்ரம்ப் ஜெயிக்கணும், தலைவன் வரணும், தலைவன் வரணும். ஏன்னா பைடனுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து அந்தளவுக்கு சரியில்லை. பங்களாதேஷில் வந்து ஷேக் ஹசீனா அவங்களுடைய ஆட்சியை கலைச்சது அவங்க தான். ஸோ ஸ்ரீலங்காவில் பிரச்சனை இது மாதிரியெல்லாம் இருந்ததுனால இந்தியாவை வந்து கெடுக்கிறதுக்கு தான் சதி பண்ணுறாங்க, அந்த டீப் ஸ்டேட்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் அப்போ தான் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் நம்ம பார்க்கும்போது சரி ஓகே, ட்ரம்ப் தலைவன் ஜெயிச்சானா நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து பிரைம் மினிஸ்டர் மோடியும் ட்ரம்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான தோஸ்துங்க. ஸோ ஜிகிரி தோஸ்தேன்னு பாட்டெல்லாம் பாடினாங்க. ஸோ நம்மளுக்கு நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சாங்க. பட் ஆனால் ட்ரம்ப் வந்ததும் வந்தாப்புல தலைவன் ஸோ தொடர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாப்புல. அதுவும் முக்கியமாக சைனாவை விட இந்தியாவுக்கு தான் அதிகமான அடி விழுந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த ஏப்ரல் மாதமே வந்து இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா டேரிஃப் அறிவிக்கிறதா இருந்துச்சு. அப்போ வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு தான் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறமா ஒரு மூணு மாதம் கேப் கொடுத்துட்டு நாங்கள் அதுக்குள்ளே ட்ரேட் டீல் எல்லாருக்கும் சைன் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா ஃபஸ்ட்னா கூட இருபத்தாறு பர்சன்ட் தான் நம்மளுக்கு இருந்தது. இப்போ அந்த ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி அந்த டேரிஃப் அந்த பின்னாடி இருந்து அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபு, அது இல்லாமல் வந்து அந்த ரஷ்யாவுக்கு நம்ம ஆயில் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப்னு சொல்லிட்டு மொத்தம் ஐம்பது சதவீதம் டேரிஃப்னு சொல்லிட்டு போட்டு நம்மளை உயிரை எடுத்தாப்புல. அதனாலே வந்து மார்க்கெட் பயங்கரமான ஒரு கரெக்ஷன் ஃபேஸ். அதுக்கப்புறமா வந்து ஹெச் ஒன் பி விசா, அதில் வந்து எல்லாருக்குமே தெரியும் ஹெச் ஒன் பி விசாவில் அமெரிக்காவில் இருக்கிறதுல seventy to seventy five percent இல்லை வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான். அவங்க வந்து முக்கியமாக அந்த டாப் டெக் கம்பெனிஸ், அதாவது கூகுளாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், அமேசான் முக்கியமாக அவங்களா இருக்கட்டும், அம்மா நம்மளுடைய ஐடி ஜெயன்ஸ்னு சொல்லக்கூடிய ஐ TCS, Infosys இங்கேருந்து அங்கே போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசாவில் அங்கே போயிட்டு தான் அவங்க இது பண்ணாங்க. ஏன்னா இப்போ சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், சத்யநாதலாவாக இருக்கட்டும், இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசாவில் அங்கே போயிட்டு அங்கே பெரிய ஆளானவங்க தான். ஸோ அது மாதிரி இருக்கும்போது ஹெச் ஒன் பி விசாவில் இந்தியன்ஸ் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகும் தெரியும். உடனே ஹெச் ஒன் பி விசாவுக்கு வந்து ஒரு லட்சம் டாலர் அமெரிக்கன் டாலர் வந்து டேரிஃப்னு சொல்லிட்டு போட்டு இக்கிறோம் பழையவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணணும், இது வந்து one year fees, one term ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் பேசி அதுக்கப்புறமா வந்து அங்கே இருக்கக்கூடிய டாப் டெக் கம்பெனிஸ், அதாவது கூகுளாக இருக்கட்டும், இல்லை வந்து மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ட்ரம்ப் கிட்ட அவங்க வந்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தின பின்னாடி சரி ஓகே அது ரினியூவலுக்கு தேவையில்லை, இனிமேல் புதுசாக ஒரு அப்ளிகேஷன்ஸ்க்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டாப்லையா. அது நெக்ஸ்ட் அதுவா. அதுக்கப்புறமா இப்போ என்னான்ட்டாப்புல Pharma செக்டார்ஸ்க்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. Pharma செக்டாருக்கு வந்து இங்கே அமெரிக்கன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய pharma sector, Indian pharma sector தான் அங்கே வந்து மேஜரான ரோல் ப்ளே பண்ணுதுன்றது உலக அறிஞ்ச உண்மை. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை டார்கெட் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நூறு பர்சன்ட் டேரிஃப்னா நினச்சி பாருங்கள். இப்போ வந்து ஒரு மாத்திரை வந்து அஞ்சு ஒரு இதுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய மெடிசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா இப்போ ரெண்டாயிரம் ரூபான்னும் போது அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தெரியுமா, அமெரிக்கன்ஸ் வந்து பணக்காரங்க அப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலுமே அவங்க வந்து சம்பாதிக்கிறதுல இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் வந்து இது இதுக்குன்னு சொல்லிட்டு அலர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அது டபுள் ஆகும். இப்போ வந்து பத்து பர்சன்டேஜ் ஹெல்த் ஹெல்த்துக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இப்போ மற்ற பொருட்களுடைய விலையும் ஏறிடுச்சு. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து என்ன அமெரிக்கன்ஸுக்கும் நல்லது பண்ணுற மாதிரி தெரியல, நம்மளுக்கும் வந்து முக்கியமாக அது இந்தியன்ஸ் அதிகமாக டார்கெட் பண்ணுற மாதிரியே இருக்குது. என்ன பண்ணுறது இது ரொம்ப அந்த ட்ரம்ப் அவர் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன எப்படி எப்படி போகுன்றது யாராலுமே கணிக்கவே முடியல. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பாசிட்டிவ் நியூஸ் வருது. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓலாம் சப்போஸ் இந்த மாதிரி இந்த டேரிஃப் இதெல்லாம் இல்லாமல் இருந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிப்பெல்லாம் வந்து மார்க்கெட் எங்கே போயிருக்கும், ஆல் டைம் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு twenty seven twenty seven thousand அந்த அளவுக்கு போயிருக்கும் அப்படின்னு தான் ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க தொடர்ந்து இது மாதிரி பண்ணிட்டே இருக்கனால மார்க்கெட்டே விழுந்துட்டு இருக்குது. நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸும் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து திருப்பூரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அடியில் இருக்காங்க. ஆட்டோ காம்பவுண்ட்ஸுக்கும் டேரிஃப் என்னத்த சொல்கிறதோ நம்மளுக்கு போங்க. ட்ரம்ப் வந்ததும் வந்தாப்புல இந்தியன்ஸை வந்து பயங்கரமாக சுழிச்சு விட்டாப்புன்னு தான் சொல்லணும். டெய்லியும் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு அப்டேட்டுன்ற மாதிரி போன வாரம் வெள்ளிக்கிழமை தான் வந்து ஈவினிங் வந்து ஹெச் ஒன் பி விசாக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மண்டே மார்னிங் இல்லைன்னு சொல்லிட்டு அது சில கரெக்ஷன் சொன்னாங்க. இப்போ என்னடானா இன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஃபார்மாவுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேரிஃப்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ட்ரக்கு லாங் ட்ரக்கெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இந்த ஹவுஸ் ஹோல்ட்ஸு அப்புறமா வந்து பாத்ரூமுக்கு தேவையான அந்த சின்ன சின்ன பைப்புங்க, ஃபிட்டிங்ஸு, அதுக்கப்புறமா ஆட்டோ காம்போனன்ட்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டேரிஃப்னு சொல்லிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டோ செக்டர் வந்து இன்றைக்கி அதுவும் அடி. Pharma செக்டர் ஆல்ரெடி பயங்கரமான ஒரு டவுனில் இருக்குது இன்றைக்கி காலையிலேருந்து நான் பார்க்கும்போது. பட் ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அது மேனேஜ் பண்ணிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டில் வந்து மணியை வந்து டம்ப் பண்ணி. பட் இருந்தாலும் வந்து அது என்ன எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுன்றது தெரியல. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா H one B visa issue வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை வந்து விழாமல் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். எல்ஐசி அவங்க அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து அதை பண்ணாங்க. பட் அதுக்கப்புறமா திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் வந்து விழாமல் பார்த்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து புதன் வியாழனெல்லாம் பயங்கரமாக அடி. நேற்று ஐடி செக்டர்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பர்சன்ட் அளவுக்கு அடி. TCS எல்லாம் நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோலையும் பேசியிருப்போம். கிட்டத்தட்ட ரெக்கார்ட் லோ கீழே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க TCS உடைய ஷேரோட ப்ரைஸு. மற்ற ஷேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா IT sector ஃபுல்லாமே டவுனில் தான் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இல்லை நம்மளுடைய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். ஏன்னா அவங்க வந்து மார்க்கெட்டில் போட்டு இருக்காங்க, மார்க்கெட்டில் வந்து விழக்கூடாது விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தாங்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை மீறி மார்க்கெட் விழுது. ஏன்னா இவங்க ஒரு செக்டார் போட்டாங்கன்னா அடுத்த செக்டார் விழ ஆரம்பிச்சிருது, அடுத்தது அந்த செக்டாரில் போட்டாங்கன்னா திருப்பி அதுக்கு அந்த செக்டார் விழ ஆரம்பிச்சிருது. சரின்னு சொல்லிட்டு மணி எடுத்து எடுத்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஒன்றும் பண்ண முடியல. மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி வீக்காக இருக்குது, கன்சாலிடேஷன் ஃபேஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இப்போ அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா சிப்பு, அதான் நம்ம சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லுவோம்ல, சிப்பில் போகக்கூடிய அமௌண்ட் வந்து அதிகமானனால தான் மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு சஸ்டைன் ஆகுது. இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு கரெக்ஷன் போயிருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே அனலைஸ் பண்ணி அனலிஸ்ட் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா இப்போ சிப்பு மூலமாக தான் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சமாக நிச்சிட்டு இருக்குது. இதுக்கு முக்கியமான ரீசன்ஸ் நம்ம இந்தியன்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றின ஒரு தெளிவு இருக்குது. அதனால் வந்து அவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறனால ஓரளவுக்கு மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது. இல்லாட்டி வந்து மார்க்கெட் பயங்கரமாக டவுன்வர்ட்ஸில் இருந்திருக்கும் கண்டிப்பாக. இந்த வீக் நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு நம்ம பார்த்தோம்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் இருந்துச்சு மார்க்கெட்டு. ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறுன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சில், அதாவது ஃப்ரைடே க்ளோஸ் ஆகும்போது அந்த ரேஞ்சிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்துச்சு. அந்த லாஸ்ட் வீக் ஃப்ரைடே விழுந்தது, இந்த தொடர்ந்து நாலு நாள் விழுந்தது. ஒரே ஒரு நாள் மட்டும் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் விழுந்துச்சு. மற்ற எல்லாமே வந்து எயிட்டி பாயிண்ட்ஸ், நைன்ட்டி பாயிண்ட்ஸ், ஒரு சிலலாம் நூற்றறுபது பாயிண்ட்ஸ் அளவுக்கெல்லாம் விழுந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து டவுன்வர்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து இந்த ஒரே ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா more than five hundred points, அதாவது நான் நிஃப்டி தான் பேசிகிட்டு இருக்கேன், Sensex பற்றி பேசுகிறேன். நிஃப்டி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து அறுநூறு பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து விழுந்திருக்கு இந்த ஒரே ஒரு வீக்கில். இதுக்கான மேஜர் ரீசன் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ட்ரம்ப் தான். ட்ரம்ப்போடைய அந்த இது ஹெச் ஒன் பி விசா இஷ்யூலேருந்தே நம்ம ஒன்றும் மீண்டு வரல. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா Pharma செக்டாருக்கு அடி, இப்போ வந்து ஆட்டோமொபைல்ஸ்க்கு அடி, அதுக்கப்புறமா வந்து பாத்ரூம்ஸ் இவங்க அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அவர் போட்ட டேரிஃப்னால மார்க்கெட் தொடர்ந்து வீக் ட்ரெண்டில் இருக்குது. ரொம்ப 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 வீக்காக இருக்குது மார்க்கெட்டு. நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு வராங்க. பட் மேஜராக வந்து எந்தெந்த செக்டார்ஸ் எல்லாம் அடி வாங்குச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து IT sector பயங்கரமான அடி. இப்போ வந்து பார்த்தோம்னா Pharma செக்டரும் விழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து அப்போவே வந்து Pharma செக்டர் ஐடி செக்டருக்கு வந்து அந்த டேரிஃப் விஷயம் வரும்போதே okay next pharma sector target பண்ணுவாரோன்ற பயம் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ அடிஸ்டார் Pharma செக்டரையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால நம்மளுடைய மேஜர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய Sun Pharmaவாக இருக்கட்டும், Cipla வாக இருக்கட்டும், டாக்டர் ரெட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் அளவுக்குலாம் வந்து வீக்கில் இருக்காங்க. எல்லாரோடைய போர்ட்ஃபோலியோமே எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய போர்ட்ஃபோலியோ இல்லை நம்ம தெரிஞ்சவங்க யாராவது நம்ம எடுத்து பார்த்தோமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே மண்டே பார்த்தீங்கன்னா Adani Green, Adani Power இவங்களெல்லாம் வந்து அந்த செபியோடைய கிளியரான அதானி குரூப்பில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுனால ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிலருக்கு வந்து மார்க்கெட் வந்து வீக்காக ஆனாலும் அந்த நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து இது ஒரு மேனேஜ் ஆகிட்டு இருந்தது. பட் ஆனால் இப்போ அதுவும் வந்து அந்த ப்ராஃபிட் புக்கிங்கெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதுவும் வந்து கன்சாலிடேஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கனால தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய போர்ட்ஃபோலியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாஸ்ட் ஒன் வீக்காகவே வந்து நெகட்டிவ் தான் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட எந்த ஒரு நெகட்டிவ் தான் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இதுக்கு முன்னாடியிலேருந்து இப்போ ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ என்ன பண்ணுறது, எல்லாருக்குமே வந்து அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் மோடில் இருக்குது. அதுக்கப்புறமா ட்ரம்ப்போடைய விஷயங்கள்னால இந்த மாதிரிலாம் இருக்கனால பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ரொம்ப காஷியஸாக இருங்க. முக்கியமாக ஐடி செக்டார்ஸ்குள்ளே தூ நுழையும் போது கொஞ்சம் யோசிச்சுட்டு நிதானமாக பார்த்து உள்ளே போகிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து Pharma செக்டர், இந்த யூஎஸ் பேஸ் பண்ணக்கூடிய எல்லா செக்டருமே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எதுவுமே எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. எல்லாமே அன்சர்டனிட்டி இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் எப்போ எதை சொல்லுவா அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லாத இந்த அன்சர்டனிஸ் இந்த டைமில் வந்து பார்த்தோன்னா FII வந்து ரொம்ப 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 ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த டைமில் தான் வந்து எந்த செக்டார் அடிக்கணுமோ அந்த செக்டர் அடிச்சாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாத செக்டர்ஸ் எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து இதுக்கும் அதுக்கும் எந்த பாதிப்பு இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த டேரிஃப்னால.
ஆனால் ஏஷியன் பெயிண்ட்ஸும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா டாபர், அவங்களுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் டாபரையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கோ கொஞ்சம் டார்கெட் பண்ணி வச்சிருக்கலாம், இந்த மாதிரி அந்த கரெக்ஷன் டைமில் சேர்த்து அதையும் அடிச்சிடுறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக எல்லாரோடைய போர்ட்ஃபோலியுமே வந்து நெகட்டிவ் ஆக ஆரம்பிச்சிருது. இதுதான் வந்து மேஜர் ரீசன். ஸோ ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய டைம் தான் மார்க்கெட்டில். பார்த்து கொஞ்சம் இதாக இருங்க, பார்த்துப்போம். இந்த அன்சர்டனிட்டியான டைமில் வந்து FII உடைய ஆக்டிவிட்டீஸ் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு கொடுக்குது. ஏன்னா அவங்க வந்து இந்த கடைசி நாலு ட்ரேடிங் செஷன்ஸில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி அளவுக்கு நம்மளுடைய ஈக்விட்டி செக்மெண்ட்டை வந்து விற்றுருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லப்போனால் வியாழக்கிழமை மட்டுமே ஐயாயிரம் கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. ஸோ தொடர்ந்து FII வந்து பணத்தை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறது மேஜரான ஒரு கன்சர்ன். ஏன்னா நம்மளுடைய மார்க்கெட் விழா விழுறதுக்கு. ஏன்னா வந்து FII FII வந்து விற்றுட்டு தீ அந்த இது காசு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து தொடர்ந்து காசு போட்டே இருக்காங்க. சப்போஸ் FII வந்து வாங்காமல் அவங்க வந்து அப்படியே எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்கன்னா கூட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து தொடர்ந்து காசு போகிறனால மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிக்கும். பட் ஆனால் FII வந்து விற்றுட்டு போயிட்டே இருக்கிறனால வந்து மார்க்கெட் நிற்க மாட்டேருக்கு, ரொம்ப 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 விழுந்துட்டு இருக்குது மார்க்கெட்டு. FII வந்து தொடர்ந்து விற்றுட்டே இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா ட்ரம்ப்பும் இந்தியாவுக்கும் வந்து இப்போ ஒரு மாதிரி கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருக்குது, நம்ம எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எப்போ வந்து FII வந்து ரிட்டர்ன் ஆகிறாங்களோ அப்போ தான் வந்து மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிக்கும். மேபி அந்த ட்ரேட் டாக் வந்து நவம்பருக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் அது முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து மார்க்கெட் அதுக்கப்புறமா ஏற ஆரம்பிக்கும். இப்போ கன்சல்டேஷன் மோடில் இருக்கும்போது நம்ம எல்லாருமே வந்து நம்மளுக்கு பிடிச்ச ஸ்டாக்ஸை வந்து நம்ம அக்வயர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாலுமே தொடர்ந்து திருப்பி நெகட்டிவ் ஆகுது, போர்ட்ஃபோலியோ வந்து பாசிட்டிவ் ஆகுது, நெகட்டிவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்குமே என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எதில் போகிறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாரோடைய போர்ட்ஃபோலியோமே ஓரளவுக்கு நெகட்டிவ்ல இருக்கிற மாதிரி தெரியுதுனால ஒன்றுமே பண்ண முடியல நம்மளுக்கு. ஸோ FII வந்து விற்கிறது தான் முக்கியமான மேஜரான ஒரு நம்மளுக்கு எல்லாருக்குமே பாதிப்பான ஒரு விஷயம். ஸோ பார்க்கலாம் FII வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆவாங்களா இல்லைன்ட்டு. ஏன்னா இந்த ஃபெட் ரேட் கட்டப்போ அந்த வீக்கில் வந்து மூணு நாள் வந்து அவங்க வந்து நெட் பையர்ஸாக இருந்தாங்க. ஸோ அப்போ நினச்சோம் ஓகே மார்க்கெட் வந்து யார் ஆரம்பிக்கும் போல், ஏன்னா ரேட் கட் கொடுத்துட்டாங்க, யூஎஸ் உடைய டாலர் வந்து வீக்கன் ஆகும், ருப்பி வந்து ஸ்ட்ராங் ஆக ஆக போகுது. ஸோ வந்து மார்க்கெட் வந்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்க்கு வந்து இது ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்தியாக்கா சைனா இந்த மாதிரி மார்க்கெட்ஸ் எல்லாம் வந்து நல்லா இதாகும். ஸோ இந்தியா மார்க்கெட்ஸும் ஏற ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிருந்தோம். நாமளும் அதான் எக்ஸ்பெக்ட்டும் பண்ணோம். பட் ஆனால் அது நடக்கலை. இதுக்கான முக்கியமான ரீசன் நம்மளுக்கு தெரிஞ்சது தான், அதான் FII வந்து விற்றுட்டு போயிட்டே இருக்காங்க. ட்ரம்ப் தான் இதுக்கு எல்லாம் மேஜர் ரீசன். ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு எப்படி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு வேறு என்ன அப்டேட்ஸ் இருந்தால் நான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் இந்த வீக்கில் வந்து மேஜராக நடந்த விஷயங்கள், இந்த ட்ரம்ப்போடைய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து மண்டேக்கு எப்படி இருக்குன்றதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா வந்து இப்போ ஃப்ரைடே வரைக்கும் நடந்தது இன்றைக்கி நம்ம சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஏன்னா ட்ரம்ப் நம்ப முடியல எப்போ என்ன சொல்லுவாருன்னு சொல்லிட்டு, அதனால் ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே, சண்டே மதியம் ஈவினிங் வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சண்டே ஈவினிங் வந்து ஒரு அப்டேட் கொடுப்போம். ம மண்டே வந்து எப்படி இருக்கும் மார்க்கெட்டு, எந்த மாதிரி ஒரு அப்ரோச் எடுக்கலாம், எந்த செக்டர்ஸில் நம்ம டார்கெட் பண்ணலாம் என்னன்றது நம்ம பார்க்கலாம் அப்போது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா IT, pharma ரெண்டுமே வந்து பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது. ஆட்டோமொபைல்ஸை நீங்கள் நம்பி போயிடாதீங்க. ஏன்னா ஆட்டோமொபைல்ஸ் வந்து ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓலாம் வச்சு ஏற்றியாச்சு. இப்போ வந்து மார்க்கெட் வந்து வேறு வழி இல்லாமல் ஏற்றுறதுக்காக வந்து திரும்ப வந்து ஆட்டோ செக்டர் வந்து லைட்டாக ஏறுற மாதிரி இருக்குது. ஏன்னா அது கன்சாலிடேஷன் எல்லாம் முடிஞ்சது. ஸோ அதில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பார்த்து இது பண்ணுங்கள். Silver கோல்டை வந்து கொஞ்சம் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அது உங்களால் முடியலனா அந்த பீஸ் அந்த மாதிரியாச்சும் வாங்கி சேர்த்தலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஒன் இயரில் வந்து பெருசாக ரிட்டர்ன் கொடுக்கல. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் இயர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ வந்து மார்க்கெட்டில் நம்ம இருக்கோம், சஸ்டைன் ஆகணும் தான். இருந்தாலும் Gold பீஸ் அது மாதிரி இல்லை வந்து Silver அதிலெல்லாம் போட்டு வச்சுக்கிறது நம்மளுக்கு ஹெட்ஜ் ஃபண்ட் மாதிரி கொஞ்சம் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். ஸோ பார்த்து கொஞ்சம் இதாக பார்த்து அந்த ஒரு கரெக்ஷன் வரும்போது யூஸ் பண்ணிக்கிறது நம்மளுக்கு நல்லதாக இருக்கும்.